pasi Narayanan என்பவர் இந்திய மேடை நாடக திரைப்பட நடிகர் ஆவார். இவர் குறிப்பாக கவுண்டமணியுடன் நகைச்சுவை பாத்திரங்களில் நடித்துள்ளார். நாராயணன் 500க்கும் மேற்பட்ட தமிழ் மொழி படங்களில் நடித்தார். இவர் கவுண்டமணியிடம் ஃபோன் வயரு பிஞ்சு ஒரு வருஷமாச்சு என்ற வசனத்திற்காக சிறப்பாக அறியப்பட்டார். இவர் இயற்பெயர் நாராயணன். இவர் பிறந்த இடம் தமிழ்நாடு சிவகாசி. இவர் இறப்பு 1998. அவர் இறந்த இடம் உடுமலை. இவர் செய்யும் தொழில் நடிகர். இவர் மனைவி பெயர் வள்ளி. இவருக்கு பிள்ளைகள் 3 பிள்ளைகள். நாராயணன் தமிழ்நாட்டின் சிவகாசி மாவட்டத்தில் பிறந்தார். இவர் 15 வயதில் நடிக்கத் தொடங்கினார். பின்னர் இவர் 1955 ஆண்டு மனோகர் நிறுவனத்தில் பல நாடகங்களில் நடித்தார். இதன் பிறகு திரைத்துறையில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இவர் 1960களில் தமிழ் திரையுலகிற்கு வந்தார். பசி படத்தில் நடித்த பிறகே பிரபலமானார். இதன் பிறகு இவர் பசி நாராயணன் என்ற பெயரில் திரையுலகில் புகழ் பெற்றார். நடிப்பு மட்டும் இல்லாமல் கதை சொல்லல், எழுதல், நடனம் போன்றவற்றிலும் திறமை கொண்டிருந்தார். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடித்த பிரபல தமிழ் திரைப்படமான ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடித்துள்ளார். அடுத்த தலைமுறை முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த், கமலஹாசன், பாண்டியராஜன், கார்த்திக், சரத்குமார் போன்றோரிடம் பல படங்களில் pasi Narayanan நடித்துள்ளார். இவரது குடும்பம். இவரது மனைவி பெயர் வள்ளி. இவருக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். இவரது மகனின் பெயர் மாரியப்பன். இரண்டாவது மகளின் பெயர் ரேவதி. மூன்றாவது மகளின் பெயர் கானா ஜோதி. இவருடைய இறப்பு 1998இல் இவர் இதய செயலிழப்பால் இறந்தார். இவரது கடைசி படம் நினைத்தேன் வந்தாய். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் 1967 இரு மலர்கள், 1968 குடியிருந்த கோவில், 1972 மாப்பிள்ளை அழைப்பு, 1974 அக்கரை பச்சை, 1979 பசி.